23, 24, 25. என்ன ஒரு ஒரு துணியா உட்கார்ந்துட்டே இருக்கிறா? உடம்புல உடுத்தி இருக்கிறதையும் உறிஞ்சு போட்டாரா? எல்லாத்தையும் உறிஞ்சு போட்டு உள்ளார எப்படி இருக்கிறா?
இப்படி இருக்க
30, 32, மூச்சில போச்சுடி.
31 என்ன ஆச்சு? ஐயோ, 1 2 3 சரியா சொல்ல தெரியல. நீ எல்லாம் ஒரு கணக்கு பிள்ளை.
நான் தாங்க. ஏய், என்ன பத்தி என்னடி நினைச்சிட்டு இருக்க? என் தொழில மாத்திரம் கை வைக்காத. என் கணக்கை பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
ஐயோ, எப்படியா கணக்கு பிள்ளை என்ன கல்யாணத்து பண்ணிட்ட. உனக்கு கொஞ்சம் ஒரு குழந்தை உண்டா? இதுல தண்டாவது வேற, பாசிக்கி வேற.
முயற்சி பண்றேன்டி, முடியலையே.
தண்டா?
இல்லடி, குழந்தைய உண்டாக்க
இந்த பாரு, எதுக்காக முயற்சி பண்ற எனக்கு தெரியாது. இந்த பாரு, இந்த துணியெல்லாம் ஒழுங்கா வெளுத்து சுத்தம் பண்ணி வெள்ளை வெள்ளையேன்னு கொண்டு வரணும். இல்ல உன்னை தண்டா எடுத்துருவேன், பசி எடுத்துருவேன்.
போட்டு அடிச்சு கொன்னே போட உங்களுக்கு. 36.
குழந்தைய நீ உண்டாக்குறியோ இல்லையோ, ஆனா இதே காரணம் வச்சு
பட்டா.
அடே வாப்பா, என்ன ஒரு வாரமா நம்ம கடை பக்கமே ஆளே காண.
உன் சரக்க குடிச்சோன்னா ராத்திரில தூக்கமே வர மாட்டேங்குதியா.
நம்ம சரக்கு மகிமை அப்படி. இந்தா குடி, உடம்புக்கு நல்லது. ஓ நன்றியா. அட ஓ, ஒரு வாரமா குடிச்சு தொலைறியா? ஐயா, என் சரக்கே குடிச்சு விட்டு என் மேலேயே துப்புறியா? காசு கொடு.
கணக்குல வச்சுக்கியா.
உனக்கெல்லாம் ஒரு கணக்கு.
அறுவட்ட முண்டம். யோ பட்ட,
உனக்கு பட்டையா? தீபாவளியிலையா வேணும்?
அது இல்லையா ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? என்னது?
கணக்கு பிள்ளை சம்சாரம் பொண்ணு தாயை தெரியுமில்ல?
பொண்ணு தாயே தெரியுமாவா? அவளை நான் பாவாடை இல்லாமலே பாத்திருக்கேன்.
யோ பட்ட,
ஏயா குழப்புற? சின்ன பிள்ளையில அவளை நான் பாவாடை இல்லாம பாத்திருக்கேன்.
அப்படியா? கணக்கு பிள்ளைக்கும் பொண்ணு தாய்க்கும் அது இல்லையா, ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டணும்.
சாராயம் வேணுங்கிற, மூளை உபயோகப்படுத்தணுங்கிற முயற்சி பண்றேன்.
ஆமா
அதுக்கு முன்னால ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லு.
காதை கொண்டா. காது பக்கத்துல போறதுக்கே ஒரு வாரம் ஆகும் போட்டு. இங்க இருந்தே பலமா சொல்லிடுறேன்.
சொல்லு.
காசு எவ்வளவு வெட்டுவ?
காரியத்தை முடி, அப்புறம் பணத்தை புடி.
என்ன இடி? இங்க ஒரு மிதியா? ஏன் குழப்புறீங்க? பார், இப்படி எல்லாம் ஒரு வயிறு போயா. பத்தாள் வயிறு அவன் ஒத்தாலே வச்சுக்கிட்டு திரியறான். அறுவாளோட வர்றாங்களே.
என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? இவர் யாரு? ஏன் இந்த உதரவு தராரு? வெட்டி போடுன்னு சொல்லி பக்கத்தோட பக்கத்து என்கிட்ட எடக்கு முடக்க பேசிட்டு இருந்தா அதுக்கு அவளை பேசினேன். நிக்கிறீங்களே,
உட்காருங்க உட்காருங்க.
இவர் ஏன் இப்படி உட்காராரு?
தொழில் பழக்கம் வந்து இவரு
தொழிலா?
யாரு?
பொண்ணு தாய், நீ குழந்தைக்காக எவ்வளவு கஷ்டப்பட்ட.
கொஞ்சமா நஞ்சமா சுத்தாத கோயில் இல்ல, பத்தாத கற்பூரம் இல்ல.
பரிசோதனையை ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
டாக்டரே, முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
கொஞ்சம் அடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
அடிக்கிறதுக்கா?
ஏன் குழப்பீங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
தண்ணி தானே, இருங்க கொண்டு வரேன்.
ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ற?
டாக்டரா வந்து நடிகர் சொன்னா உன் பட்ட வியாபாரத்துக்கு காட்டுறியா?
வந்த அவசரத்துல வாய் உளறிட்டியா? இனிமே பார், கரெக்டா உளருவேன். கரெக்டா சொல்லுவேயா?
டாக்டர், என்னது டாக்டர் மூக்க பிடிச்சிட்டே தண்ணியை குடிக்கிறாரு?
கொஞ்சம் ஊறுகாய் கிடைக்குமா?
அண்ணே, என் மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட என் புருஷனுக்கு இல்லையே நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
கவலைப்படாதம்மா, டாக்டர் நாடிய பார்த்து நறுக்குன்னு சொல்லுவார். நாடிய பாருங்க டாக்டர்.
பாக்குறேன் பாக்குறேன். நான் அப்படி சொல்லவே இல்லையேம்மா, அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற? இது வந்து இது நாடி, இது பாடி, இது முண்டா.
இது கையே.
முண்டா பார்த்தா தான் குழந்தை உண்டாகுமா இல்லையான்னு சொல்ல முடியும்.
இந்த ஊர்ல டாக்டர் எல்லாம் இப்படி எல்லாம் பார்க்கவே இல்லை.
முண்டா தெரியாத முட்டா பசங்க.
உள்ளூர் டாக்டர் தான் அப்படி. இவர் சீமையில வந்த டாக்டர் சீர்திருத்தமா பாக்குறார். இல்ல டாக்டர்,
ஆமா, நான் இல்ல டாக்டர். ஏன் போட்டு குழப்பறீங்க? நான் ஒழுங்கா பேசிட்டு வரல. இது ஓம் பேரண்ணா.
என் பேர் பொண்ணுத்தாய்.
ஐயோ, என்ன செவர் மாதிரி இங்க நின்றுகிட்டு. பேர்ல தாயின்னு இருக்கு, ஆனா ஒரு குழந்தைக்கு தாய் இல்லாம இருக்கியே.
நீங்க என்ன பண்ணுங்களோ எனக்கு தெரியாது. எப்படியாவது கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு குழந்தைக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
பண்றேன் பண்றேன் பண்றது தானே வந்திருக்கேன். பொண்ணு தாயி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
நீயும் உன் புருஷனும் தினந்தோறும் ஒன்னா இருக்க கூடாது. வெள்ளிக்கிழமை மட்டும் ஒன்னா இருந்தா தான் குழந்தை பிறக்கு.
வியாழக்கிழமை ஒன்னா இருந்தா
குழந்தைக்கு தலையே இருக்கு. பரிசோதனை ஆரம்பிக்கலாமா? திரும்புமா? ஐயோ, என்ன முதுகலையா குழந்தை? இந்த பக்கம் திரும்பு. சோதனை ஒழுங்காக செய்ய வேண்டும்.
செய்யுங்க.
செய்கிறேன்.
என்ன நெத்தியில வச்சு பாக்குறீங்க?
பிறக்க போற குழந்தை புத்தியோடு பிறக்குமான்னு பாக்குறதுக்காக அப்படி சோதிக்கிறேன். திரும்புமா? என்ன மாதிரி திரும்புறாய்? மூச்சு விடு. இரு. இது என்ன சைக்கிளுக்கு காத்திருக்கிற மாதிரி சும்மா அப்படியா விடுறது?
நீங்க மூச்சு விட சொன்னீங்க.
அப்படி விட வேண்டும். சோதனை அது வரைக்கும் தான். கணபதியாரே, உன்னை நம்பி தொழில் ஆரம்பிக்கிறேன், நீ என்ன காப்பாத்தணுப்பா.
என்னது போட்டது பொம்பளைக்கு கத்துனது ஆம்பளை?
ஐயோ, இது ஏன் கையா டாக்டர்?
அப்பாவி, நீ ஏன் அந்த இடத்துல நின்ன? ஐயோ, நல்ல வேலை ஊசி மருந்து உள்ள போயிருந்தா நீ மாசமாயிருப்ப, நீ மோசமாயிருப்ப.
டாக்டர், நீங்க எனக்கு பரிசோதனை பண்ணத என் புருஷன்கிட்ட நான் சொல்லலாமா?
தப்பு. டாக்டர் பரிசோதனை பண்ணதை புருஷன்கிட்ட சொன்னா ஒன்னா தப்பா நினைப்பான்.
நான் சொல்லவே மாட்டேன்.
அப்படா வரட்டுமா பொண்ணு தாய்?
போயிட்டு வாங்கண்ணே. இனிமே டாக்டர் எப்ப வருவாரு?
வெள்ளிக்கிழமை முடிஞ்சு அடுத்த நாள் புதன்கிழமை, அதுக்கடுத்து ஏதோ ஒரு கிழமை இருந்துச்சு, சனிக்கிழமை.
இல்ல, வியாழக்கிழமை.
ஆமா ஆமா, இப்ப மாத்திட்டாங்களா? பரவாயில்ல, உனக்காக எது மாத்தினாலும் சரி.
சரி, போயிட்டு வாங்க.
நான் வரட்டுமா? சோறு மாதிரி நிக்காதையா, வரட்டுமா?
வாங்க. இல்ல இருமுனை,
இந்த வீடு பயமாவே இருக்கு.
போயிட்டு வாங்க.
வரட்டுமா? பொண்ணு தாயி, பொண்ணு தாயி,
வாங்க டாக்டர். என்ன டாக்டர் பயப்படுறீங்க? என்ன,
என்னது அன்னைக்கு வந்தேன் அருவாளோட இருந்த, இன்னைக்கு வரேன் விளக்கமாத்தோட இருக்கிய. நான் வரும்போதெல்லாம் நீ இப்படி இருக்கிய.
நான் ஏதாச்சும் கையில வச்சிருக்கும் போதுதான் நீங்க வர்றீங்க.
பொண்ணு தாயி, புரிஞ்ச எங்க
என்ன வெளியே போயிருக்காரு? என்ன டாக்டர் தடவுறீங்க?
வந்து அது அன்னைக்கு இருந்த உடம்புக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு டேஸ்ட் பண்ணேன், டெஸ்ட் பண்ணேன். பொண்ணு தாயி, வந்து உனக்கு ஆடா பாட தெரியுமா?
என்ன அப்படின்னா?
எதுக்குன்னா ஆடுனா தான் பாடுனா தான் உடம்பு வாகுவா இருக்கும். வாகுவா இருந்தா தான் உனக்கு குழந்தை பிறக்குமான்றத நான் பார்க்க முடியும்.
நிஜமாவா? அப்படியா டாக்டரே? மாடி மேலே மாடி கட்டி பயலே மாரணவே ஜன்னல் வச்சு, மாரணவே ஜன்னல் வச்சு பயலே மாக்கு மாக்குன்னு தப்புறானே.
சீட்டு கட்டு வேணுங்கிறா குட்டி, சினிமாவுக்கு போகணுங்கிறா. சினிமா பார்த்துட்டு வந்த உடனே அவ தவத்த புருஷன் கேக்குறாளே.
போடி.
புருஷன் எங்க? நான் வந்துட்டு போனது அவனுக்கு தெரியுமா?
அதெல்லாம் சொல்லுவேன் அவர்கிட்ட. டாக்டர், எனக்கு குழந்தை செல்வம் எப்ப கிடைக்கும்?
கூடிய சீக்கிரம். நான் சாதாரண டாக்டர் இல்ல, நான் கை வச்ச எதுவுமே சோட போனதே இல்லை. நான் ஒரு முற்போக்கு டாக்டர்.
முற்போக்கா?
ஆமா, டாக்டர்களே பல விதம் இருக்கு. முற்போக்கு டாக்டர், பிற்போக்கு டாக்டர்.
முற்போக்குனா என்ன, பிற்போக்குனா என்ன?
முற்போக்குனா முன்னால போறது, பிற்போக்குனா பின்னால போறது.
நீங்க
புறம்போக்கு. ஏமா நான் தான் ஒழுங்கா பேசிக்கிட்டு இருந்தானே, நீ ஏன் போட்டு குழப்புற? அப்போ பொண்ணு தாயே, நான் வரட்டுமா?
அடுத்து நீங்க எங்க போக போறீங்க?
சாராயம் வைக்கிறேன், சாராய கடை, அதுக்கு பக்கத்துல ஒரு வீடு, அங்க ஒரு பொண்ணு, அதுக்கு ஒரு வைத்தியம், அதுக்கு ஒரு பைத்தியம். ஏமா போட்டு குழப்புற?
சீக்கிரம் போங்க டாக்டர், இல்லைன்னா எனக்கே பைத்தியம் முடிச்சு போல இருக்கு.
வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
அடி பாவி, எனக்கே சோகப்பட்டீங்க. பேசிக்க வேணுங்கிற தங்க சினிமா பார்க்க போகணுங்கிற.
ஏன் நோரன் கட்டுற என்ன என்ன ஏன் திடீர்னு தண்ணி போட்டு வந்திருக்க?
திடீர்னு தண்ணி போடாம உன்கிட்ட போய் சொல்லிக்கிட்டாடி போடுவான். ஏண்டி கட்டின புருஷன் உயிரோட இருக்கிறப்ப தொப்பியார உன்னை தள்ளிக்கிட்டு போ திட்டம் போடுறானே, அவனோடய சேர்ந்துகிட்டு நீயும் துரோகம் பண்ண திட்டம் போடுறியா?
என்ன
உன்னை என்ன செய்யற பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்காதடி அடிக்காதடி அடிக்காதடி, ஐயோ ஐயோ அடிக்காதடி.
பண்றேன்? நீ எல்லாம் புருஷன்
மனுஷனானு கேட்காதடி பரவாயில்ல, புருஷனானு கேட்காதடி, எனக்கு மானமே போகுது.
பொண்ணு கட்டிட்ட மாதிரி எனக்கு மானமே போகுது. நாளைக்கே நான் போறேன்.
ஆட்டா விட்டுக்கா
ஆட்டா வீட்டுக்கு பஞ்சாயத்து போறேன்.
ஓடி நானும் போறதா போறேன், கட்டா விட்டுட்டு போ. பொண்ணுதாயி பஞ்சாயத்துல எங்க அக்கா தங்கச்சியை புடிச்சு இழுத்துட்டிய, பையன் ஒரு மாதிரியா நினைச்சுக்க போறானுங்க, பேசாம வந்துட்டேன்.
இல்லைன்னா என்ன பண்ணிருப்ப நீ?
என்னடி ஒரே
வாங்க வாங்க
பக்கல்லாத வயலுக்கெல்லாம் நான் வரையறுக்க வேண்டியிருக்கு.
என்ன இது? நான் வரும்போதெல்லாம் அபசகுணமா ஏதாவது ஒண்ணு நடந்துட்டே இருக்கு. என்ன இவ்வளவு மெத்து மெத்தா இருக்கு?
நீங்க உட்காருங்க டாக்டர்.
ஓஹோ, உன் உடம்புல உட்காந்துக்கண.
உட்காருங்க
இவர் யாரு?
பிறந்தது கள்ளிக்கோட்டை, வளர்ந்தது அருப்புக்கோட்டை, இருப்பதோ மலைக்கோட்டை.
இங்க என்ன கேட்ட?
பொம்பளைங்க எங்க இருக்காங்களோ அங்க எல்லாம் இவர் இருப்பார்.
எதுக்கு? குழந்தைங்க கொடுக்கறதுக்கு.
அன்னைக்கு பொறுப்பு இல்லாம என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருந்தாரே,
நீ தப்பா நினைச்சுக்கிட்ட. நீ அப்பா ஆகங்கிறதுக்காக அப்படி ஒரு ஆலோசனை அள்ளி தெளிச்சுட்டு இருந்தேன்.
நல்ல வேலை நான் பொழைச்சேன்.
டாக்டர். என் புருஷன் சோதிச்சு ஏதாச்சும் பாதிச்சிருக்கான்னு சொல்லுங்களேன்.
சொல்றேன் சொல்றேன், சொல்றதுக்காக தானே இங்க வந்திருக்கேன். பொண்ணுத்தாயி, ஆம்பளைங்க சோதிக்கும் போது பொம்பளைங்க இந்த இடத்துல இருக்கவே கூடாது. காலை எங்க காணா?
உள்ளார மாட்டிக்கிட்டு இருக்க, எடுத்து மாட்டிக்க.
டாக்டர் பரிசோதிச்சு என்னன்னு சொல்லுங்க டாக்டர்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். இது என்ன மகுடியா ஊதிக்கிட்டு இருக்க? அடிச்சேன்னா சும்மாரியா? ஏன் பயப்படுற? இது என்ன? அது டென்னாஸ்கோப் தானே? இது ஏதோ ஒரு கோப்பு தானே? சொல்லாரியா? இது மூளை சதறி இருக்கு. ஏற்கனவே ஒரு சம்சாரத்தை சோதிச்சேன். அவருக்கோ காஜா நோய்,
காச நோய், காச நோய்,
காசு நோய், காசு நோய். ஏன் போட்டு குழப்பறீங்க? அதனால இந்த நிலைமையில நீயும் உன் சம்சாரம் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை வராது, குஷ்டம் வராது. அதனால உன் பொண்டாட்டி பொண்ணு தாய் வர சொல்லு, அவளை பரிசோதிக்கணும்.
பொண்ணுராயி பொண்ணுராயி,
என்னடா துயில் உறிஞ்சிட்டீங்க?
துரியோதனன் பரம்பரை.
என்ன டாக்டர் கூப்பிட்டீங்களா?
பொண்ணுத்தாய், உன் புருஷனை பத்தி டாக்டர் சொல்ல போறாரு, நல்லா கேட்டுக்கோ.
இவர் என்ன பிரியாணியை பத்த வைக்கிறாரு?
அதாவது நான் அந்தஸ்தை பத்தி எல்லாம் கவலைப்படாதவன்.
ஐயோ, நான் வச்சு காதுல வேற வச்சுக்கிறாரே.
சிக்கரம் சிக்கரம்.
பொண்ணு தாயி, உன் புருஷனை சோதிச்சேன்.
என்ன
அவனுக்கு திடீர்னு பெருவியாதி வரப்போகுது. அவன் திடீர் திடீர்னு கையை எப்படி காட்டுவான், ரொம்ப ஜாக்கிரதையா.
ஏண்டி அழுவுற?
நீ ஏன் அழுகுற?
நீ ஏண்டி அழுகுற?
நீ ஏன் அழுகுற?
நீ ஏண்டி அழுகுற? ஐயோ, உனக்கு காசும், உனக்கு தான் காசும், உனக்கு தான் காசும், குஷ்டம் காசும் உனக்கு தான்,
உனக்கு தான் குஷ்டம், உனக்கு தான் குஷ்டம், உனக்கு தான் காசு குஷ்டம், உனக்கு தான் காசு குஷ்டம் எல்லாம் இருக்கு.
உனக்கு தாண்டி காசும்.
ஐயா, எனக்கு காசம்னு உனக்கு யாரையா சொன்னது?
அதாண்டி இந்த டாக்டர் சொன்னான். ஆமா, எனக்கு காசம் குஷ்டம்னு உனக்கு யாரடி சொன்னது?
அதே டாக்டர் பையன் தான் சொன்னா. ஐயோ, இதுல என்னமோ இருக்கு. அந்த பயல்கள்லாம் இங்க வரட்டும், எல்லாரையும் அப்படியே சிலிப்பி.
என்ன கணக்கு பிள்ளை,
ஆமாங்க,
எப்படி குடும்பம் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லபடியாக இருக்கு. கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்க ஏதாவது எழுதி கொடுங்க டாக்டர்.
தரேனே, ஏற்கனவே 4 வீட்டுக்கு கொடுத்துட்டு இது 5வது வீடு எழுதி வச்சிருக்கேன், நீயே வாசிக்கோ.
பேட் 2, நவச்சாரம், ஊமத்தங்காய், ஏலம்பட்டை, அரை கிலோ வெல்லம். எதுக்கு?
இதெல்லாம் போட்டு ஒரு பானையில மொத்தமா காய்ச்சினா கிளாஸுக்கு 3 ரூபாய் கிடைக்கும், 4 ரூபாய்க்கு வித்தா நல்ல லாபம் கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்?
ஆமா, இது வந்து இது வேற ஒரு இடத்துக்கு கொடுக்க வேண்டியது, தெரியாதனமா அங்க கொண்டாந்து கொடுத்துட்டேன்.
ஒண்ணு தாயே, ஒண்ணு தாயே.
யாரு டாக்டர்?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வாங்க டாக்டர், சௌக்கியமா இருக்கீங்களா? உண்மை சொல்லப்பட இல்ல, உடம்புல ஒரு துணி இருக்காது.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சொல்லு.
இந்த குழந்தை வேலுன்னு ஒருத்தர் வருமான உருவமே இல்லாத அவன் சொல்லி கொடுத்தான், உங்க குடும்பத்தை ரெண்டாக்குறதுக்காக அவன் போட்ட திட்டம்.
அது நீ யாரா?
நான் டாக்டரே இல்ல, சாராயம் விக்கிற பட்டடா போட்டேன்.
வாங்க.
உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஆள் கிடைச்சிச்சு, நல்ல முதுகு அகலமா இருக்கு, 3 மாசத்துக்கு வச்சு சும்மா குத்து.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. வேறவே புரியல போல இருக்கு.
இல்ல இப்ப புரிய.